நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு செகண்ட்ல எல்லாமே தலைகீழ மாறுங்க. நம்ம ராஜேஸ்வரி பண்ண நல்ல விஷயங்கள் எல்லாமே இப்ப தலைகீழ மாறதுக்கான நேரம் வந்தாச்சு. எப்படி நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து ராஜேஸ்வரி ஒரு கேவலமான மட்டமான வேலை செஞ்சிருக்காங்க. என்னடா வேலை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம விஜய்க்கு கப்ல காபி கிஃப்ட் பண்றாங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரூல்ஸ் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் தான் காப்பின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அதுல நம்ம மல்லிக்கு கொடுக்குற காப்பில மட்டும் ஸ்லோ பாய்சனா கலந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு மாசம் 2 மாசம் ஆகும் சாவறதுக்கு. அதுக்குள்ளே கண்டுபிடிக்க முடியாது எப்படியாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு. அதனால ஈஸியா போட்டு தள்ளிடலான்னு ஒரு பிளானை இறக்கிட்டு இருக்காங்க, ஸ்கெட்ச் போட்டுருக்காங்க. இதை மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறைந்திருந்து பார்த்துட்டாங்க. நம்ம வெண்பா குட்டியை பார்த்துட்டு, அடியே சிலுக்க, உன்னை பொழக்காம விட மாட்டான், உனக்கு இருக்கிற ஒரு நேரம் எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிருக்காங்க. இதை கேட்கும் போது நமக்கு ஒரு பக்கம் பக்கு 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 பக்குன்னு இருக்கு. என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே, ஏன் இந்த சோதனை, ஏன் இந்த வேதனை, ஏன் இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடத்தின்னு இருக்க? இந்த பாழா போன உலகத்துல நம்ம மல்லியை குறைக்க வச்சுட்டு மல்லிக்கு சரியான கஷ்டத்தை கொடுக்குறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு நாம கேட்டா எல்லாமே நல்லதுக்கு தான் பா. எப்பவுமே நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்கணும்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். கஷ்டப்படாம எதுவுமே ஈஸியா கச்சிராது. ஃபர்ஸ்ட் கஷ்டப்படு, அதுக்கப்புறம் சந்தோஷமான வாழ்க்கை ஒன்று தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பொஸ்குன்னு சொல்லிட்டாரு. அதனால நம்ம மல்லி கஷ்டப்பட்டு தான் ஆகணும், அதை நாம தடுக்க முடியாதுங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் ரொட்டைன் பை ரொட்டைனா போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து அவங்களோட கிஃப்டை கார்ல வச்சிருக்காங்க. காரை ஓபன் பண்ற போது அப்படியே சும்மா photo clips tick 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 tick, Vijay photo Vijay, Venba photo Vijay photo. ஆனா அதுல மல்லி இல்ல, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா தான் இருக்காங்க. விஜய் பார்த்ததும் அப்படியே சும்மா ஒரு பக்கம் வா, எங்க அக்கா கொடுத்த கிஃப்டோட நீ தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தான் அக்கா அந்த இடத்துல ஒரு மாதிரி இது பண்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. கிஃப்ட் பிடிச்சிருக்கு அவ்வளவுதான். அந்த ரியாக்ஷன் மேல யார் பெஸ்ட் யார் ஒஸ்ட் இந்த விஷயத்தெல்லாம் இந்த மாதிரி நேரத்துல சொல்லவே கூடாது. சொன்னா தப்பு. அப்படி சொல்றதா பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும்போது மறுபக்கம் அடுத்த பிளான் இருக்குல்ல, இது B plan C D E N அது வெறியும் இருக்கு, இதுக்கு மேலதான் என்னோட ஆட்டம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சித் வந்து ராஜேஸ்வரி கிட்ட சொல்றாரு. ரஞ்சிதா, உன்னை நம்பி தானே இருக்கேன்மா, எதனா ஒண்ணு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பண்ணி ஒரேடியா பிளான் எல்லாம் குழப்பி விட்டுறாத, அப்புறம் செம்பாண்டி சீமையிலே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பண்ணியே நம்ம ஒரு பக்கம் போக வேண்டியதுதான். எதை பண்ணாலும் கச்சிதமா பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி ஓகே நான் பாத்துறேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா இருந்தாலும் இதுல என்ன நிறைய ட்விஸ்ட் எல்லாம் வைக்கணும், அந்த ட்விஸ்ட் எல்லாம் எப்படி வைக்க போறேன், என்னென்ன பண்ண போறேன் அப்படின்ற முழு விவரத்தையும் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். நீங்க தெரிஞ்சுக்க தான் போறீங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை சமாதானமா போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் ஒரு பிரச்சனை அப்படியே சும்மா அல்ட்ராவா லெஜண்டா ஒரு பக்கம் பறந்துன்னு வருதுங்க. சீறி பாயும் புயல் கூட கொஞ்சம் ஸ்லோவாகும், ஆனா இந்த புயல் ஸ்லோவாகாது, அந்த வேகத்துல வந்து இருக்கு. அப்படி என்னடா ஆச்சு, எதிரா ஆச்சு, சொல்லுடா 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 நீங்க ஓடி வர்றதே என் காதல் நல்லா டிங் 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 டுக் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குது. என்ன ஆச்சு தெரியுமாங்க, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க தான் அடுத்த கிஃப்டை கொடுக்கலாம்னு போனா கிஃப்டை காணோம். அடடா எங்கடா கிஃப்ட்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா திருட்டு கம்நாட்டி இந்த ரஞ்சிதா கிஃப்ட் ஆட்டியா போட்டுக்கிறாங்க. நானும் பெருசா ஏதோ செய்ய போறா, இவ ஏதோ கிஃப்ட் வாங்கி தர போறா, மெய் சிலுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். ஆனா இவ அசால்ட்டா அந்த கிஃப்ட் ஆட்டியா போட்டாலே இவ எப்படியா வடவளா இருப்பா, எப்படியா பட்ட கேரக்டரா இருப்பா. இவளெல்லாம் ஊடு கட்டி அடிக்கணும், சும்மாலாம் அடிக்கக்கூடாது, ஊடு கட்டி அடிக்கணும். அப்பதான் இதெல்லாம் இவளுக்கு சரியான பாடம் புகட்ட முடியுங்க. சரி, இந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா புதுசா தினுசா ஒரு விஷயத்த உருவாக்க போறாங்க நம்ம மல்லி. என்னடா மல்லி இப்படி எல்லாமா நீ பண்ணுவ அப்படின்ற மாதிரி தாங்க பண்ண போறாங்க. மல்லி இருந்து நம்ம விஜய்க்கு ரிங் தராருல, அப்ப இருந்து கட்டி பிடிச்சி ஒரு கொடுத்துட்றாரு. நம்ம விஜய் வார்த்தையே இல்லை, ஒரு பக்கம் மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு ஸ்மைலோட அமைதியா போயிடுறாரு. நம்ம வெண்பாக்க ஒரு பக்கம் ஓடி போய் அப்பா எப்படி இருந்துச்சு மல்லியம்மா கிஃப்ட்னு சொல்லிட்டு கேட்க சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்து நம்ம தருக.